எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை 27வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை 26வது பாசுரத்தில் பல்லாண்டு இசைத்து பகவானின் அருள் வேண்டும் என்று வேண்டிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பகைவனை வெல்லும் கோவிந்தனின் அருள் பெற வேண்டுகிறாள். இந்த பாடலினால் ஆண்டாளுக்கு கூடாரவல்லி என்ற பெயர் வந்தது. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை. கூடாரை என்றால் பகைவர்கள், வெல்லும் சீர் கோவிந்தா என்றால் வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே, உன் தன்னை என்றால் உன்னை நாங்கள். அது அடுத்த வரியோடு இணைகிறது. பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். பாடி பறை கொண்டு என்றால் உன் புகழை பாடி வைகுண்ட பதவி பெறப்போகிறோம். யாம் பெறும் சம்மானம், நாங்கள் அனைவரும் பெறும் சம்மானம் அது, அதாவது பரிசு. இந்த பரிசு அரிதான பரிசு. நீ கொடுக்கும் வைகுண்ட பதவி மிகப்பெரிய பரிசு. இந்த பரிசை நீ எங்களுக்கு தந்தால் என்ன நடக்கும்? அதை அடுத்த வரியில் பார்ப்போம். நாடு புகழும் பரிசினால் நன்றாக. நீ மோட்சத்தை தந்தால் இந்த நாடே எங்களை புகழும். உன்னுடைய கருணையை நாங்கள் பெற்றதன் பலனாக நாங்கள் பெறப்போகும் மோட்சம் என்னும் பரிசை பார்த்து இந்த நாடே புகழப்போகிறது. சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே. சூடகமே என்றால் கை வளையல், தோல் வளையே தோளில் அணியும் வளையல், வங்கி என்று கூட சொல்லலாம். தோடே காதுக்கு அணியும் தோடுகள், செவிப்பூவே காது மடலில் போடும் தோடு. பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். பாடகமே என்றால் காலில் அணியும் கொலுசை சொல்கிறாள். என்றனைய என்றால் இது போன்ற பல பல அணிகலன்களை நாங்கள் அணிந்து கொள்வோம். நோம்பினால் அலங்காரம் செய்து கொள்ளாமல் இருந்தார்கள் ஆண்டாளும் தோழிகளும். இப்போது நோன்பு முடியும் தருவாயில் அனைத்து அணிகலன்களையும் அணிந்து கொள்கிறார்கள். ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு. ஆடை உடுப்போம் என்றால் புதிய ஆடைகளை அணிந்து கொள்வோம். அதன் பின்னே பார்சோறு, அதற்கு பிறகு பாலில் செய்யப்பட்ட சாதத்தை செய்வோம். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. மூட நெய் பெய்து என்றால் உறைந்திருக்கும் நெய்யை உருக்கி பால் சோறில் ஊற்றினால் அக்கார அடிசல் என்னும் ஒரு வகையான சர்க்கரை பொங்கலை செய்வோம். முழங்கை வழிவார நெய் நிறையா ஊற்றி சாப்பிடும்போது முழங்கை வரை வழியும்படி ஊற்றுவோம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நாங்கள் அனைவரும் கூடி உனக்கு நெய்வேத்தியம் செய்து உன்னை குளிர்விப்போம், நாங்களும் குளிமை அடைவோம் என்று முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.